Panchatantra கிராமத்தில் உள்ள அனைவரும் மந்திர தந்திர வித்தைகள் கற்று அறிந்தவர்களாக காணப்பட்டனர். இங்கு 15 வயதை அடைந்தவர்கள் மட்டுமே மந்திர தந்திர வித்தைகளை கற்க முடியும். அவர்களுக்கு 15 வயதை அடைந்தவுடன் போட்டி ஒன்று நடத்தப்பட்டு அதில் வெற்றியாளர்களுக்கு மந்திரம் கற்பிக்கப்படும். அங்கு வசிக்கும் இளம் வயது பெண்கள் வண்ண வண்ண கவுன் ஆடைகளையும் இளம் ஆண்கள் கோட்டு சூட்டுகளையும் அணிந்திருப்பர். வயதான ஆண்களும் பெண்களும் நீளமான அங்கிகளை அணிந்திருப்பர். அன்று காலையில் சூர்யா தனது அறையில் உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் அம்மா செல்லமாக வளர்க்கும் நாய்க்குட்டி ரோஸ் சூர்யாவின் அருகில் அமர்ந்து கொண்டு அவனை சீண்டி விளையாடி கொண்டிருந்தது. சூர்யாவின் தலைமுடியை கவ்வி இழுத்தது. ரோஸ், கொஞ்ச நேரம் என்னை தொந்தரவு செய்யாமல் இரு, நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன் என்று சோம்பேறித்தனமாக போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டு உறங்கினான் சூர்யா. வீட்டிற்கு வெளியில் தோட்டத்து பக்கம் அம்மா, அப்பா, தங்கை 3 பேரும் பூச்செடிகளை நட்டு வைத்து கொண்டிருந்தார்கள். எவ்வளவு அழகான ரோஸ்! அம்மா, இந்த பிங்க் கலர் ரோஸ் செடி என்னோடது, ஒயிட் கலர் வேணும்னா சூர்யா எடுத்துக்கட்டும் அப்படின்னு செல்லமாக சாலினி அம்மா அமிர்தாவிடம் கேட்டாள். அப்படின்னா இந்த செடிக்கு டெய்லி நீ தண்ணீர் விட்டு பார்த்துக்கணும், ஓகேவா என்றாள் அமிர்தா. வேகமாக தலையை ஆட்டி, ஓகேம்மா, நான் டெய்லி தண்ணீர் ஊற்றி பார்த்துப்பேன் அப்படின்னு சாலினியும் உற்சாகமடைகிறாள். அப்பா சந்திரகாந்தன் செடிக்கு எல்லாம் தண்ணீர் விட்டு களைகளை எல்லாம் அகற்றி கொண்டு இருக்கிறார். அப்போது அமிர்தா தேநீர் கோப்பைகளில் டீயை ஊற்றி தனது மந்திர கோலை சுழற்சியபடி சர்க்கரையை சாடியிலிருந்து தானாகவே வந்து டீ கப்புகளில் விழுவது போல் செய்தாள். பிறகு அந்த டீயை எடுத்து சந்திரகாந்தனுக்கு கொடுத்து, இப்போதான் ஒரு வேளையா எல்லா செடிகளையும் நட்டு வச்சாச்சு, இந்த டீயை டேஸ்ட் பண்ணி பாருங்க என்றார். சரி, இன்னைக்கு என்ன விசேஷம் இந்த டீயில் இருக்கிறது என சந்திரகாந்தன் சிரித்து கொண்டே அமிர்தாவை பார்த்தார். அமிர்தா எப்போதாவது ஒன்றை கண்டுபிடித்து கொண்டே இருப்பார். அமிர்தாவிடம் ஒரு மந்திர முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்று உள்ளது. அது அவளுடைய அம்மா அவளுக்கு சிறு வயதில் பரிசாக கொடுத்தது. அது சாதாரண முகம் பார்க்கும் கண்ணாடி மட்டுமல்ல, அதில் சில மந்திர குறிப்புகளை உபயோகப்படுத்தினால் எப்போது வேண்டுமானாலும் நாம் எங்கு செல்ல நினைக்கிறோமோ அங்கு அதன் வழியாக செல்ல முடியும். நான் நறுமண காடுகளுக்கு சென்றேன். அங்குதான் இந்த விசேஷமான தேயிலைகளை பறித்து வந்தேன் என்றாள் அமிர்தா. அப்படின்னா இன்னைக்கு இந்த டீ ரொம்ப ஸ்பெஷல் தான் இல்லையாப்பா என கிண்டல் செய்தபடி சாலினி கூறினாள்.
உனக்கு எப்போதுமே விளையாட்டு தான் ஷாலினி. அம்மா போட்ட டீ சும்மா சொல்லக்கூடாது, இன்னைக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்கு என்று சந்திரகாந்தன் சிரித்து கொண்டே கூற அமிர்தாவும் ஷாலினியும் உடனே வாய்விட்டு சிரித்தனர். சூர்யா மெல்லமாக எழுந்து சமையலறையில் இருக்கிற தேநீர் கோப்பையில் இருந்து தேநீரை ஊற்றி அருந்தினான். அப்போது அங்கு வந்த ரோஸ் வாலை ஆட்டிக்கொண்டு வேகமாக, எனக்கு கொஞ்சம் என்னோட இந்த ஸ்பெஷல் கப்பில் தேநீரை சீக்கிரமாக ஊற்று, அது என்ன சுவை என்று நானும் தெரிந்து கொள்கிறேன் என்றது. சூர்யா கோப்பையில் இருந்து தேநீரை ஊற்ற அதனை ரசித்து அருந்தியது ரோஸ். என்ன டேஸ்ட், ஸ்ட்ராங்கான டீ, இதுபோல் நான் சுவைத்ததே இல்லை என்றது. நான் போட்ட தேநீர் உனக்கு அவ்வளவு பிடித்துள்ளதா ரோஸ்? இந்த இன்னும் சிறிது டீ என்று கோப்பையில் ஊற்றினாள் அமிர்தா. அன்று சூர்யாவும் நவீனும் எப்பொழுதும் போல கிராமத்தின் தெருக்களில் விளையாடி கொண்டிருந்தனர். அப்போது அங்கு விளையாடிய மற்ற சிறுவர்கள் அனைவரும் தொப்பி மந்திரவாதி, தொப்பி மந்திரவாதி என்று சலசலத்தனர். என்ன, தொப்பி மந்திரவாதியா? யார் அவர்? எல்லோரும் ஏன் அவரை பார்த்த உடனே இப்படி ஓடுகிறார்கள் என்று நவீன் கூற, சூர்யாவும் நவீனும் கூட்டத்திற்குள் புகுந்து அவரை காணச் செல்கின்றனர். அங்கு அவர் தனது கைகளில் பல்வேறு வண்ண வண்ண தொப்பிகளை வைத்திருந்தார். அவர் அணிந்திருந்த கோட் சூட்டுக்கள் வித்தியாசமாக இருந்தது. அதனை பார்த்த சூர்யா, என்ன இந்த ட்ரெஸ் வித்தியாசமானதாக இருக்கே அப்படின்னு சொல்ல, அதனை கேட்ட தொப்பி மந்திரவாதி, என்னோட ட்ரெஸ் வித்தியாசமாக இருக்கலாம், ஆனால் இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒன்று தரப்போகிறேன், அது என்னன்னு சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வண்ண தொப்பியில் ஒரு தொப்பியை எடுத்து சிறுவர்கள் அனைவரும் அப்படி என்னதான் வரப்போகிறது என்று ஆவலோடு பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது அவர் தனது தொப்பியை சுழற்றி, சுவையான சாக்லேட், அற்புதமான சாக்லேட், இப்போ என்னோட தொப்பிக்குள்ளே வந்துடு என்று சொல்ல உடனே தொப்பி முழுவதும் நிறைய சாக்லேட் வந்தது. சூர்யா, நவீன் மற்றும் சிறுவர்கள் எல்லோரும் ஆச்சரியத்தோடு அசையாமல் பார்த்தனர். இந்தாங்க குழந்தைகளே, இது உங்களுக்குத்தான் என்று அனைத்து சிறுவர்களிடமும் இனிப்பு சாக்லேட்டுகளை கொடுத்தார். அதனை மகிழ்ச்சியோடு வாங்கிய அவர்கள், எனக்கு ஐஸ்கிரீம் வேணும், எனக்கு பொம்மை வேணும் என சிறுவர்கள் உற்சாகத்தோடு கேட்டனர். தொப்பி மந்திரவாதியும் அனைவரும் கேட்டதையெல்லாம் ஒவ்வொரு தொப்பியாக எடுத்து மந்திர வித்தை செய்து ஐஸ்கிரீம், பொம்மை, காத்தாடி என்று வரிசையாக வரவழைத்து அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தினார். இதனை எல்லாம் கவனித்த சூர்யாவும் நவீனும் இவர் எப்படி இதை வரவழைக்கிறார் என்று ஆச்சரியத்தோடு பார்த்தனர். சரி குழந்தைகளை, மீண்டும் இன்னொரு நாள் சந்திக்கலாம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து பட்டார் தொப்பி மந்திரவாதி. உடனே நவீனும் சூர்யாவும் அவர் எங்கு செல்கிறார், எப்படி வித்தைகளை செய்கிறார் என்று ஆராய்ச்சி செய்வதற்காக கூடவே இருவரும் அவருக்கு தெரியாமல் அவரை பின்தொடர்ந்து சென்றனர்.